ஹே காய்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து காயல் ஸ்பெஷலான நானகத்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து 2 கிலோ மைதா எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பேக்கிங் சோடா, ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன் கொஞ்சோண்டு மணத்துக்கு. 2 கிலோ மைதாக்கு 1 கிலோ சுகரை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் லிட்டில் பிஞ்ச் உப்பு. அப்புறம் ஒரு 2 கிலோ மைதாக்கு 1200 ml key எடுத்து அதை வந்து நல்லா ஹீட் பண்ணி உருக்கி வச்சுருக்கிறேன். இப்போது மைதாவில் நம்ம வந்து இப்போ மைதா வந்து சுகரை நம்ம ஆட் பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பேக்கிங் சோடா தேவையான அளவுக்கு, அப்புறமா வந்து லிட்டில் பிட் அந்த வந்து சால்ட்டு. அப்போ தான் அதோட சுகரை வந்து அதை தூக்கி காட்டும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போது சுகரு, ஏலக்காய் பவுட்ரு, பேக்கிங் சோடா இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பக்க பக்கமாக இருக்கக்கூடாது. நம்ம உருக்கி வச்ச கீயை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக எல்லா இடத்துலையும் ஈவனாக ஈக்குவலாக நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து நம்ம வந்து நல்லா கிண்டி விடணும். இப்போ நம்ம எல்லாம் ஈவனாக ஊற்றுனக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கீயை ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக எல்லா இடத்துலையும் படுறாப்புல நம்ம பண்ணணும். இதுதான் மெயினான ஒன்று. கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற வரைக்கும் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம பிசைகிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ பிஸ்கெட் வந்து நமக்கு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக கிடைக்கும். நல்லா பிசையணும் கையை வச்சு. இப்போது ஹீட்டு வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு, இந்த மாதிரி இருக்குது. நம்ம இப்போ இந்த டைமில் தான் வந்து கையை வச்சு கரெக்டாக ஈவனாக ஆகிறதுக்காக எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி பெரைய விடணும். இதோ இப்படி அங்கங்கே பக்க பக்கமாக ஒயிட்டாக இருக்கும். இது இந்த மாதிரிலாம் இருக்காமல் ஃபுல்லாக அந்த கீ நம்ம மெல்ட் பண்ண கீ வந்து எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்து இது பண்ணணும். அதுக்காக நம்ம வந்து பிறவி அந்த மாவு வந்து அப்படியே ரவுண்ட் பதத்துக்கு வரணும், எல்லாம் ஒன்று சேரணும். அது வரைக்கும் நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கீ ஊற்றிடக்கூடாது, ரொம்ப வந்து இது விட்டு போயிடும். அதனால நம்ம பிணையிறதுல தான் இருக்குது. நம்ம மாவு பிசையும் போதே ஸ்மெல்லு செமையாக வருது.
நம்ம நல்லா பிணைஞ்சி இந்த மாதிரி இன்னும் நல்லா பிணையணும். பிணையிறது தான் நமக்கு வந்து சாஃப்ட்டு கிடைக்கும். அப்போ தான் அந்த நானகத்தா பிஸ்கட்டோட அந்த இது கிடைக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி நமக்கு வந்து அந்த இது கிடைக்காது, அதோட பதம் கிடைக்காது. அப்போது எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கல்லை உடைக்கிறாப்புல இருக்கும். அதுவும் இல்லாமல் கீறல் விட்டு கீறல் விட்டு இதாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு வந்து மாவு வந்து இப்படி ரொட்டி பிணைஞ்சா உருண்டையாக இருக்கும்ல, அந்த மாதிரி நமக்கு வேணும். இந்த மாதிரி வேணும். அதை நம்ம ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட 15 நிமிஷம் கிட்ட நம்ம பெரவணும். இன்னும் சாஃப்டாக வேணும்னா நல்லா பெரவணும். அப்போ தான் அதோட இது நமக்கு கிடைக்கும். இப்போது ஒரு மாவை எடுத்து நான் உருண்டை பிடிச்சி காட்டுறேன். இதோ நமக்கு இந்த மாதிரி இருக்கணும். இதை நம்ம ரவுண்ட் பண்ணி நம்ம அச்சில் வைக்கும்போது நமக்கு வந்து கீறல் விடாது, உடஞ்சி போகாது. அப்போ நம்ம பேக் பண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து அதை நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. அவனை வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் 180 டிகிரியில். அப்போ தான் வந்து நம்ம வந்து நானகத்தா பண்ணும்போது அந்த பேக் பண்ணும்போது கரெக்டாக வரும். இதான் நானகத்தா அச்சு, இப்படி தான் இருக்கும். இப்போ இதை வச்சு தான் நம்ம மாவு வந்து ரவுண்டாக இது பண்ணி அச்சு வச்சு நம்ம வந்து ஒரு ட்ரேயில் வச்சு கேக் ஓவனில் அப்படி இப்படி வைக்கணும். இப்போ வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த மாவை வந்து ஈக்குவலாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம ஈவனாக வச்சிடணும். வச்சுட்டு அச்சை வைக்கும்போது நம்ம கரெக்டாக வரணும். மாவு வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி ஈவனாக எல்லா இடத்துலையும் நம்ம வந்து இது பண்ணணும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஈவனாக தட்டில் இது பண்ணிவிட்டு இப்போ நம்ம அச்சு வச்சு கரெக்டாக நம்ம வந்து அந்த ஓவன் ட்ரேயில் வைக்கணும். இந்த மாதிரி நம்ம எல்லா அச்சையும் ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அச்சை வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த இது எடுக்கும்போது உடையாமல் நமக்கு வந்து அந்த ஷேப் கரெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அச்சை வந்து தனியாக எடுத்துட்டோம். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ட்ரேக்கு மாற்றிடலாம். இதோ இந்த மாதிரி நம்ம வந்து லைனாக அடுக்கிடலாம். இப்போ நம்ம ட்ரேயில் இந்த மாதிரி லைனாக அடுக்கி வச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கேக் ஓவன் ட்ரேயில் வச்சிடலாம். இன்னும் ஒன்று மேட்ரு என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து ரொம்ப ஒட்டி ஒட்டி வச்சோன்னா அது வந்து பேக் ஆகும்போது நல்லா வந்து பிக்காகும். அப்போ என்ன பண்ணிக்கும் அப்படின்னா எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிடும். ஸோ இந்த மாதிரி கேப்பில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒட்டாமல் வரும். இப்போது நம்ம இதில் வந்து குக்கீஸ்க்கு மாற்றிக்கலாம். குக்கீஸ்க்கு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து உள்ளே வச்சிடலாம். ஸ்டார்ட்.
இதோ இருக்குது. அதோட டைம் முடிஞ்சோடனே நம்ம வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் ஈவனாக மாவை இது பண்ணிவிட்டு நம்ம இதே மாதிரி நம்ம அச்சு வச்சு எல்லாத்தையும் எடுத்து நம்ம வச்சு நம்ம பண்ணலாம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. நல்லா அழகாக வெந்து அழகாக உடஞ்சி வந்திருக்கு. எல்லாம் பர்ஃபெக்டாக வந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.